ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஃபார்முலா இதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா second video. Okay, I mean இன்னைக்கு வந்து நம்ம பேக் கட் பண்ண போகிற வீடியோ. ஓகே, சரி, ஓகே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் எப்படி வந்துட்டு டைலரிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸில் மிஷின் இருக்கிறவங்களுக்கு ஓகே, மிஷின் இல்லாதவங்க வசதி கம்மியாக இருக்குது, நாங்கள் எங்களால் வாங்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்ட்ஸில் எங்கன்னா மிஷின்ஸ் கிடச்சிதுன்னா ஒரு மூணாயிரரூபா நாலாயிரரூபா கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க. ஓகே, மிஷின் வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. அண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது லைஃப் லாங் உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக இரும்பு தானே, ஸோ கல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா சர்வீஸ் கொடுத்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லி வைங்க. அந்த டைலர் கடைகளில் பக்கத்தில் எதனா இருந்துச்சுன்னா அங்கே சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் காலி பண்ணி ஊருக்கு போகிறாங்க அப்படிலாம் டைலர் கடையில் சொல்லி தான் போ, இந்த மாதிரி வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம், மிஷின் யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம். செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா யங்கஸ்ட் பீப்புள்ஸ்லாம் இருக்கீங்கல்ல, ஸோ உங்களுக்கு பர்த்டேலாம் வருது அப்படின்னா உங்களுக்கு எதனா கிஃப்ட் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் கையில் அப்படின்னா எனக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுங்கன்னு கேளுங்க. ஓகே, நீங்கள் தையல் மிஷின் வாங்கி நீங்களே தைங்க. ஓகே, செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி வருது இல்லையா, ஸோ நிறைய பேருக்கு போனஸ்லாம் வரும். ஸோ வந்துட்டு உங்கள் வீட்டில் செலவு அனாவசியமாக செலவு பண்ணாமல், ஐ மீன் இந்த ஜுவல்ஸ்லாம் இந்த வருஷம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு ஒரு வாட்டி மிஷின் உங்களுக்காக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகே, ஹஸ்பண்ட் கிட்ட கேளுங்க. ஓகே, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகி போக போறீங்க, அம்மாங்கெல்லாம் சீர்வரிசை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு எதை வாங்கி தரீங்களோ இல்லையோ தையல் மிஷின் ஒன்று வாங்கி கொடுங்க. ஓகே, ரெண்டாவது வந்து சில வெப்சைட்லாம் ஓப்பனில் இருக்கும், ஃப்ரீ தையல் மிஷின் எப்படி வாங்கணும் அப்படின்ட்டு. பட் அது இப்போ ஓப்பன் இல்லை இல்லை நான் அந்த ஓப்பனிங் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்போ அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கு கண்டிப்பாக ஆயில் விடுங்க. மிஷினுக்கு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதுக்கு சாப்பாடே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தாங்க. மிஷினுக்கு ஆயில் விடுங்க. எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய்ங்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு தனியாக எண்ணெய் வருது, அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே, செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆ மிஷின் நான் தையல் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் மிஷின் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தா ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அடம் பிடிக்கவும் தெரியணும். இந்த டைலாக் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அடம் பிடிச்சா மாட்டீங்கன்னா இது எவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியும். ஓகே, மிஷின் கண்டிப்பாக வாங்குங்க. கண் இஎம்ஐல கூட வாங்குற ஆப்ஷன் இருக்கு. இப்போ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி மாசம் மாசம் கட்டி அப்படி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மகளிர் காசு வருது இல்லையா, அதுல ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படியே நீங்க வச்சு அதையுமே நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வழிங்களை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் வெப்சைட்ல ஓப்பன்ல இருக்கும்போது நான் சொல்றேன், கண்டிப்பா நீங்க அதை அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்குற மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா வாங்கணும், இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. மிரிடிட்னு ஒரு பிராண்ட் இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இதுதான் அது. அது வரும் உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு. நீங்க எண்ணெய் விட்டுட்டு வருஷத்துக்கு ஒரு சர்வீஸ் விட்டாலே போதும், லைஃப் லாங் அது உங்களுக்கு ஹெல்ப் வந்துட்டே இருக்கும். ஓகே.